ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினுக்கு போகும்போது என்ன மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம், எதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, எதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ கேஜி எடுத்துகிட்டு போகும்போது என்ன மாதிரிலாம் பேக்கிங் பண்ணலாம், என் ஒரு ப்ரொடக்டிவாக ஒரு ப்ராடக்டை நம்மளே எப்படி நம்ம கேரி பண்ணிக்கலாம், செக்இன் லக்கேஜில் என்ன மாதிரி திங்ஸ் வச்சுக்கலாம், அதே நேரத்தில் வந்து கேபின் லக்கேஜில் என்ன வச்சுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு ஒரு வீடியோ பண்ண போகிறோம். அந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க போன கண்ட்ரி வந்து ஜப்பான், ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து நம்ம வந்து இது இல்லாமல் ஷிப்மெண்ட் அண்ட் கார்கோவும் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து அதுக்கான திங்ஸ் என்ன மாதிரி நம்ம கொடுத்து விட்டோம், அதில் என்ன மாதிரி திங்ஸ்லாம் ரிஜெக்ட் ஆச்சு, எதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கினாங்க, எதெல்லாம் கொடுத்து விடலாம், அவங்களோட பேக்கிங் மெத்தட் எப்படி இருந்தது, அந்த மாதிரி வந்து கொரியர் பண்ணுறவங்க வந்து அவங்களே வீட்டிலேருந்து பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அந்த வீடியோவும் நம்ம நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்னெல்லாம் கொடுத்து விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் வீட்டுக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸ்ஸு ப்ளஸ் அந்த கடுகு, மிளகு, சீரகம் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது எல்லாமே. அடிஷ்னலாக வந்து அவங்களுக்கு personal needs brush, paste, soap அந்த மாதிரி ஐட்டம். ஆக்சுவலாக இது வந்து ஒன் மந்த்துக்கு தேவையான, ஒன் டு டூ மந்த்ஸ் அந்த அளவுக்கு தேவையான நம்ம மளிகை சாமான் எல்லாமே கொடுத்து விட்டுருக்கோம். ஒன் இயர் இருக்க போகிறாங்க, பட் ஆனால் நம்ம one month one to two மந்த்ஸ்க்கு தான் தேவையானது கொடுத்து விட்டுருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆஃபீஸில் வந்து தனியாக ஷிப்மெண்ட்டும் கொடுத்துருந்தாங்க ஆப்ஷனு. ஸோ நம்ம அதில் கொஞ்சம் திங்ஸ் கொடுத்து விட்டதுனால அவங்களுக்கு அந்த ஷிப்மெண்ட் போய் சேர்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒன் இப்போ போகிற அந்த ஒன் மந்த்துக்கு டூ மந்த்துக்கு தேவையானதை மட்டும் நம்ம இதில் வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இருக்கிற எல்லா ஐட்டமுமே ஓரளவுக்கு நாங்கள் அதில் டம்ப் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் டூ அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ டுவெண்ட்டி த்ரீ இன்ட்டு டூன்றதுனால ரெண்டு சூட் கேஸாக எடுத்திருந்தோம். நான் வாங்கும்போதே சூட் கேஸ் வாங்குறது ஒரு வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். ஸோ என்ன மாதிரி நம்ம சூட் கேஸ் வாங்கலாம், என் உங்களுக்கு எந்த மாதிரி வெயிட்டில் இருக்க மாதிரி நீங்கள் வாங்கணும், எது எதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம இது ரெண்டாக டிவைட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் வந்து கேரி ஆன் லக்கேஜில் வந்து உங்களுக்கு வந்து ஹேண்ட் லக்கேஜ், அதாவது அந்த ஹேண்ட் லக்கேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் கேஜி அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே தேவை. ஜப்பானில் வந்து ஒரு சில ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம ஊரில் இருக்க மாதிரி இருக்காதுன்றதுனால வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ண நிறைய பொடி மசாலா அதெல்லாம் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து சூட்கேஸ் ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்கன்னா வெறும் மல்லிகை சாமான் மட்டும்தான் கொடுத்து விட்டோம். ஹேண்ட் லக்கேஜில் தான் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்து விட்டோம். ஸோ இதில் காட்டுற முக்கால்வாசி எல்லா ஐட்டம்ஸுமே நாங்கள் கொடுத்து விட்டது தான்.
எனக்குமே எனக்குமே அந்தளவுக்கு கரெக்டாக டெப்த்தாக என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு அந்தளவுக்கு தெரியாது. ஒரு சிலதை நம்ம பார்த்து செக் பண்ணி இதுக்கு முன்னாடி போனவங்க கிட்டே கேட்டு அந்த மாதிரி தான் நம்ம பேக்கிங் பண்ணியிருக்கோம் எல்லா ஃபுட் ஐட்டம்ஸுமே. மோஸ்ட்லி எடுத்துகிட்டு போனவங்க எல்லாருமே சொன்னது நிறைய நம்ம டிவியில் அதுக்கப்புறமா இந்த மாதிரி யூடியூப்லலாம் நம்ம பார்த்ததை வச்சு நம்ம என்ன பண்ண நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, சீட்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ்லாம் லிமிட்டடாக எடுத்துகிட்டு போகணும். சீட்ஸ் ஐட்டம் அலோடே கிடையாது. எந்த வகை விதை இருக்கக்கூடிய எந்த பொருளுமே வந்து அலோடு கிடையாது. எக்ஸாம்பிள் டேட்ஸ் வந்து சீடோடு இருந்தால் அலோடு கிடையாது.
அதுக்கப்புறமா வந்து காய்ஞ்ச மிளகா இருக்குல்ல, அதில் விதை இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி விதை இருக்க எந்த ஐட்டமுமே வந்து அலோடு கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் கொடுத்து விடாதீங்க. மோஸ்ட்லி அதை வந்து கொடுத்து விடாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அங்கே போய் செக்கிங் பார்த்து அதுக்கப்புறமா அவங்க எடுத்து வேஸ்ட் பண்ணி தூக்கி தான் போடுவாங்க. ஸோ அதை நீங்கள் பிஃபோராகவே நீங்கள் இங்கேருந்து கொடுத்து விடாமல் இருக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் பவுட்ரு பண்ணி கொடுத்து விட்டோம். அதாவது எந்த மாதிரினா இட்லி பொடி, ரசப்பொடி. ஏன்னா அவங்களால போய் ஒரு ஜென்ஸு கடகடன்னு உடனே கற்றுக்கிட்டு செஞ்சிட மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா கற்றுப்பாங்க. நம்ம ஒன் மந்த்துக்கு ஓரளவுக்கு கொடுத்து விட்டுட்டோன்னா அதுக்கப்புறமா நம்ம அவங்களுக்கு டீச் பண்ண டீச் பண்ண சொல்லிக் கொடுக்க, இல்லை யூடியூப் எதனா பார்த்து கூட கற்றுப்பாங்க. எல்லாருமே ஈஸியாக கற்றுக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் ரசப்பொடி, இட்லி பொடி, இன்ஸ்டண்ட்டாக விற்கிற பவுடர்ஸ் பேக்கெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து உங்களுக்கு டேட்டு, எக்ஸ்பிரி டேட்டோட மேனுஃபேக்சரிங் டேட்டு, அதுக்கப்புறமா வந்து ப்ராப்பராக ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக நீங்கள் கொடுத்து விடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. எதுவுமே வந்து ரிஜெக்ட் ஆகாது. பவுடர்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறமா வந்து தொக்கு மாதிரி மாங்காய் தொக்கு, ஊறுகாய், புளி தொக்கு, ஏதாவது அவங்க உடனே இன்ஸ்டண்ட்டாக மிக்ஸ் பண்ணி உடனே சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா போனதில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். டைமிங் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த டைமிங்க்கு பிக்கப் ஆகிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செகண்ட் வந்து அவங்களே குக் பண்ணி இது பண்ணணும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஸ்ட் ஐட்டம்ஸு, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து விடும்போது அவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி ப பேக்குடு அப்புறமா வந்து இந்த ஏ டு பிலலாம் நிறைய விற்கிறாங்க கொஞ்சம் பிராண்டடாகவே. இல்லைன்னா நார்மல் ஆச்சி எல்லாமே இருக்குது. எல்லா எல்லா பிராண்ட்லேயுமே இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. ஊறுகாய், தொக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் நிறைய கொடுத்து விடுங்க. டேட் செக் பண்ணி கொடுத்து விடுங்க. எல்லாமே எக்ஸ்பிரி டேட் இருக்கா மாதிரி ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர்க்கு இருக்கா மாதிரியே வாங்கி கொடுத்து விடுங்க. அப்போ அவங்க அதை ஸ்டோர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய ஐட்டம்ஸ்லாம் நானும் கொடுத்து விட்டேன் பேக் பண்ணி. வேறு என்ன, இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு அப்படி கொடுத்து விட்டேன். உங்களுக்கு எதுனா தெரியும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் இப்போ பேக் பண்ணியிருக்கேன், கொடுத்து விட்டுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே சப்போர்ட் அந்த அளவுக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே, ஆனால் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வர மாட்டுது, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது எதாக இருந்ததுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜப்பானுக்கு வேறு என்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம், எதெல்லாம் அங்கே காஸ்ட்லியாக இருக்கும் அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிறது தான், ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி நம்ம food items, Indian food items அங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்தியன் ஸ்டோர்ஸுமே கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எதனா தெரிஞ்சிருந்தால் எனக்கு சொன்னீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ கொஞ்ச நாளைக்கு இப்போதைக்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸஸ் மட்டும் பேக் பண்ணி நம்ம வந்து ஹேண்ட் லக்கேஜ்லேயே கொடுத்து விட்டோம். ஹேண்ட் லக்கேஜில் ஸ்நாக்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன லிக்விட் ஐட்டமாக இருந்தாலும், அதாவது Cream, shaving cream, shampoo, hair oil, paste இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் அலோடு. ஸோ ஹண்ட்ரட் எம்எல், எம்எல்லாக இருந்தால் ஹண்ட்ரட் எம்எல், கிராம்னா ஹண்ட்ரட், அந்த மாதிரி தான் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே எக்ஸஸாக நீங்கள் ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கக்கூடாது. மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு செக்இன் லக்கேஜில் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி ஜப்பான் போகிறவங்க நிறைய பேர் வந்து வீடியோஸே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா நானே நிறைய சர்ச் பண்ணியிருந்தேன், ஜப்பானுக்கு யாருனா இங்கேருந்து போனவங்க வீடியோ போட்டிருக்காங்களா, நிறைய வந்து இந்த மாதிரி திங்ஸ்லாம் என்ன மாதிரி எடுத்துகிட்டு போகலாம், எதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கான்ட்டு. பட் ஆனால் எனக்கே நிறைய கிடைக்கல. ஸோ நான் பண்ணது உங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருந்தேன். பட் ஆனால் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஒரு ஒரு ஐட்டமாக தனித்தனியாக சொல்ல முடியல. உங்களுக்கு அதில் எதனா டவுட் இருக்குது, நீங்கள் ஜப்பான் போகிறீங்க, எதனா ரிஜெக்ட் ஆயிருந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு வந்து கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா என்னால் எல்லா வீடியோவும் எல்லாம் எந்த மாதிரி பேக்கிங் பண்ணேன் அதெல்லாம் என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியல. எனக்கு ஷார்ட் டைம் தான் இருந்தது. ஸோ நாங்கள் கடகடன்னு பேக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் டைமில் எடுத்ததுனால எல்லா ஐட்டமும் ஃபுல்லாக காமிட்ட முடிஞ்சதா தெரியல. ஆனால் நான் திங்ஸ் மட்டும் அப்படியே வச்சு ஃபோட்டோ எடுத்திருப்பேன், அது மட்டும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி அவங்களால போய் உடனே மாவு அரைக்க முடியாது, கிரைண்டர், மிக்சி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்காது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா வீட்லேயே வந்து அரிசி உளுந்தும் நல்லா ட்ரை பண்ணி காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி கொடுத்து விட்டுருந்தோம். ஸோ அதெல்லாம் கூட நல்லா ரேப் பண்ணி கொடுத்து விட்டுருந்தோம். இதில் என்னென்னா நான் இப்போ காமிச்ச எல்லா திங்ஸுமே ஓவரால் கொடுத்து விட்டது எல்லாமே போயிடுச்சு. அதே மாதிரி நாங்கள் குக் பண்ண ஃபுட்டும் கொடுத்து விட்டுருந்தோம். ஸோ அவங்களால அங்கே ஃபுட்டு அவங்களுக்கு ஒத்துக்கல, ஃப்ளைட்டில் கொடுக்குற ஃபுட்டு அப்படின்னா இதையாச்சும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி, தக்காளி தொக்கு அந்த மாதிரி இட்லிலாம் கூட கொடுத்து விடலாம். நீங்கள் என்ன ஃபுட்டாக இருந்தாலும் குக் பண்ணி கொடுத்து விடலாம். அது வந்து அவங்க ஹேண்ட் லக்கேஜில் கூட கேரி பண்ணிக்கலாம். நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தோம். ஓ அவங்கள பொறுத்த வரைக்கும் வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே நேரத்தில் சில ரிஜ ரிஜெக்டட் ஐட்டம்ஸ் இருக்கும், சில கண்ட்ரிக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. அதில் ஆல்ரெடி நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் எதனா பண் பேக் பண்ணது பார்த்தீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துடலாம். அப்புறமா லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, பேக்கிங் பண்ணுறது ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பேக் பண்ணி வச்சிடாதீங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். Thank you.